வா தலைவா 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 வா தலைவா தலைவா.
Thalapathivijayக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருப்பது அனைவரும் அறிந்ததே. பிறந்த குழந்தைகள் முதல் வயதானவர்கள் என வயது வித்தியாசமின்றி அனைத்து தரப்பினருமே தளபதிக்கு ரசிகர்களாக இருந்து வருகின்றனர். அதிலும் குழந்தை ரசிகர்கள் தளபதி விஜய்க்கு தான் அதிகமாக உள்ளனர். தளபதி விஜயிடம் குழந்தைகளை கவரும் மாயாஜாலம் இருக்கிறது என்று கூறுவதே சரி. தளபதியின் படத்தை இதுவரை பார்த்திராத குழந்தைகள் கூட தளபதியின் ரசிகர்களாக மாறி வருவதுதான் ஆச்சரியம். தனது அழகான சிரிப்பினாலும் கியூட்டான ரியாக்ஷனாலும் குழந்தைகளை கவர்ந்து இழுக்கிறார் என்பதுதான் உண்மை. குழந்தைகள் தளபதி விஜயை அன்போடு விஜய் மாமா என்று அழைத்து வருகின்றனர். வேறு எந்த நடிகருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியமாகவே இது பார்க்கப்படுகிறது. தற்போது குழந்தை ஒன்று வா தலைவா தலைவா என்று பாடிக்கொண்டே துள்ளி குதித்து செல்வதை போன்ற ஒரு வீடியோ வெளியாகி இணையத்தையே கலக்கி வருகிறது. குழந்தை கியூட்டாக சிரித்துக்கொண்டே வா தலைவா என்று பாடி உற்சாகமடையும் வீடியோ பலரது மனதையும் கவர்ந்துள்ளது. இதெல்லாம் தளபதிக்கு கிடைத்த வரம் என்று இந்த வீடியோவை தற்போது அதிகமாக ஷேர் செய்து வருகின்றனர்.